Anandhi talks 100% non stop entertainment. பசங்க படத்தில் நடித்த இந்த சிறுவனை ஞாபகம் இருக்கா? இப்போ ஆளே மாறிட்டாரு. ரீசன்ட் போட்டோ வைரல். பசங்க படத்தின் மூலமாக இயக்குனர் அவதாரம் எடுத்த பாண்டிராஜ் தன்னோட ஃபஸ்ட்டு படத்திலேயே மக்களோட கவனத்தை தன் பக்கம் ஈர்த்துட்டாரு. 4 சின்ன பசங்க அவங்களோட வாழ்க்கையில் நண்பர்கள், கல்வின்னு யதார்த்தமான ஸ்கூலுக்கு போகிற பருவத்தை அழகான திரைக்கதை மூலமாக கொண்டு சேர்த்திருப்பாரு. இந்த படத்தின் மூலமாக தான் நடிகர் விமலும் திரையுலகில் அறிமுகமானார். மக்கள் மத்தியில் சூப்பர் ஹிட் அடிச்சது இந்த படம். கிஷோர், ஸ்ரீராம், பாண்டி பக்கோடா, தாரிணின்னு படத்தில் நடிச்சிருந்த சிறுவர்கள் அசாத்திய நடிப்பால அனைவரோட பாராட்டையும் வாங்கினாங்க. இந்த படம் தமிழக அரசு விருது உள்ளிட்ட பல அவார்ட்ஸையும் அள்ளி குவிச்சிருக்கு. பசங்க படத்தில் நடித்த சிறுவர்களில் மணின்ற கேரக்டரில் நடித்த சிறுவனை ஞாபகம் இருக்கா? இப்போ அந்த சிறுவன் எப்படி இருக்கிறார்னு தெரியுமா? பசங்க படத்தில் மணி கேரக்டரில் நடித்து அசத்திய சிறுவனோட ரீசன்ட் போட்டோ இணையத்தில் வைரலாகி வருது. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.